எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து பருப்பு ரசம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசப்பொடி நம்ம அரைச்சி செய்ய போகிறோம். இப்போ ஒரு குக்கரில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பருப்பு எடுத்திருக்கேன், துவரம் பருப்பு. அது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, இல்லை மூணுலேருந்து நாலு தக்காளி கூட குட்டி சைஸாக இருந்தால் எடுத்துக்கலாம். அதோடு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ரசப்பொடி பண்ணுறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு மூணு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு டீஸ்பூன் பெப்பர், மூணு டீஸ்பூன் சீரகம், மூணுமே ஈக்குவல் ரேஷியோ மூணு மூணு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி நிறம் மாறி வரணும். ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும் மீடியம் ஃப்ளேமில் கைவிடாமல் வறுத்து எடுத்த உடனே கடைசியாக ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு அதை ஒரு நாலு நிமிஷம் வறுத்துக்கோங்க. கடைசியாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால அது நல்லா வந்து காஞ்சி இந்த மாதிரி வரணுங்க. கை வச்சு நொறுங்கினா அந்த நொறுங்கி வரணும் அந்த இலை. அந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு ரசப்பொடியை அரைச்சி எடுத்துக்கோங்க ஃபைனாக. இப்போ வந்து நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். அஞ்சாறு விசில் வந்துருச்சு, ஒரு பத்து நிமிஷமும் ஆயிடுச்சு. பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. அதில் இருக்க தோல், தக்காளியில் இருக்க தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ ரசம் செய்கிற பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அது சூடான உடனே ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் சீரகம் நல்லா பொரிய விட்டுட்ட உடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஆறு ஏழு தட்டுன பூண்டு, ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிட்ட உடனே நம்ம மசிச்சு வச்சுருந்த பருப்பு தக்காளியை இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு மஞ்சள் பொடி, பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறமா ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கிட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க மீடியம் ஃப்ளேமில். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்த ரசப்பொடியை ஒரு மூணு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டு ஒரு கை நிறைய கொத்தமல்லியும் இது கூடவே சேர்த்துக்கலாம் நறுக்கி. மீதி ரசப்பொடி இருக்கும், இன்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு வாட்டி வரைக்கும் வைக்கிற மாதிரி அது ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ரசப்பொடி சேர்த்துட்டு சிம்மில் வச்சா போதும். ரசத்தை ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான பருப்பு ரசம் ரெடி. இது அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் my video. Bye.